திமுக தொடுத்த வழக்கில் திடீர் திருப்பம். உச்சநீதிமன்ற நீதிபதிகளை லெப்ட் ரைட் வாங்கிய துஷார் மேத்தா. வாயடைத்து போன தலைமை நீதிபதி. ரத்தாகும் முக்கிய தீர்ப்பு. உச்சகட்ட அதிர்ச்சியில் மு க ஸ்டாலின். வணக்கம் நண்பர்களே. தற்போது உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அமர்வில் இடம்பெற்றுள்ள ஐந்து நீதிபதிகளுக்கும் மத்திய அரசின் மூத்த வழக்கறிஞர் துஷார் மேத்தாவுக்கு இடையே ஐந்தாவது நாளாக கடுமையான வாக்குவாதம் நடைபெற்றுள்ளது. குறிப்பாக உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை இந்திய நாடே தங்களுக்கு கீழ்தான், தாங்கள் போடும் உத்தரவுக்கு பிரதமர், ஜனாதிபதி, ஆளுநர்கள் என அனைவருமே கட்டுப்பட்டவர்கள் என்கிற சர்வாதிகாரி மனநிலைக்கு மாறிவிட்டார்கள். ஆனால் நீதிபதிகளின் இந்த அதிகார மீறலால் இந்திய அரசியலமைப்பு சட்டமே தடுமாறத் தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக தமிழக ஆளுநர் ரவி கிடப்பில் போட்ட மசோதா விவகாரத்தில் ஜனாதிபதி ஆளுநருக்கு உச்சநீதிமன்றம் கெடு விதித்த விவகாரத்தில் தற்போது சொன்ன தீர்ப்பை உச்சநீதிமன்றம் ரத்து செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு அதிரடியாக வாதம் செய்து வருகிறது. ஏற்கனவே ஜனாதிபதி கேட்ட பதினான்கு கேள்விகளுக்கு இப்போது வரை பதில் கொடுக்க முடியாமல் தடுமாறிக் கொண்டு வரும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இப்போது மத்திய அரசும் களத்தில் இறங்கி இருப்பதால் மூத்த வழக்கறிஞர் துஷார் மேத்தா கேட்கும் கேள்விகளுக்கு பதில் கொடுக்க முடியாமல் தடுமாறிக் கொண்டு வருகிறார்கள். அதிலும் இன்று ஐந்தாவது நாளாக நடைபெற்ற வாதம் டெல்லி அரசியலில் பெரும் புயலை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக இதுவரை மசோதா காலக்கெடு விவகாரத்தில் மட்டுமே வாக்குவாதம் நடைபெற்று வந்த நிலையில் இன்று ஜனாதிபதி ஆளுநர் ஒப்புதல் கொடுக்காத ஒரு மசோதாவுக்கு நீதிமன்றம் கொடுப்பதற்கு சட்டத்தில் இடமே இல்லை. அவர்கள் அதற்கு அனுமதி கொடுக்கவில்லை என்றால் மத்திய அரசை தான் மாநில அரசுகள் நாட வேண்டும். அனைத்து மாநில அரசுகளுக்கும் தலைமை மத்திய அரசு தான், உச்ச நீதிமன்றம் அல்ல. அதனால் அது குறித்த முடிவெடுக்க உச்ச நீதிமன்றத்திற்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை என்று வாதாடிய துஷார் மேத்தா, அனைத்து மாநில அரசுகளும் பிரதமருக்கு கட்டுப்பட்டவர்கள் என்பதால் இந்த விவகாரத்தில் பிரதமர் மட்டுமே தலையிட முடியும். அவருக்கு மட்டுமே அனைத்து அதிகாரமும் உள்ளது. ஆனால் பிரதமர் எடுக்க வேண்டிய முடிவை நீதிமன்றங்கள் எடுப்பதினால் அவரது அதிகாரம் பறிக்கப்படுகிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமரின் அதிகாரத்தை எப்படி உச்சநீதிமன்றம் என்கிற அமைப்பு பறிக்க முடியும்? உங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது யார்? உங்களுடைய செயல்பாட்டை பார்த்தால் ஜனாதிபதி பிரதமருக்கெல்லாம் நாங்கள் உயர்ந்தவர்கள், அவர்களெல்லாம் எங்களுக்கு கட்டுப்பட்டவர்கள் என்பது போல்தான் உள்ளது. அதோடு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தை விட நீதிமன்றத்திற்கு அப்படி என்ன பெரிதாக மக்கள் மீது அக்கறை வந்துவிடப் போகிறது? ஒரு மத்திய அரசு மக்களின் நலனை கருத்தில் கொண்டு சட்டங்கள் கொண்டு வந்தால் அதற்கு எதிராக யாரேனும் எதிர்க்கட்சியினர் மனு தொடுத்தால் நீங்கள் அந்த சட்டத்துக்கே தடை போட்டு விடுகிறீர்கள். அப்படி என்றால் மத்திய அரசின் திட்டங்களை, செயல்பாட்டை தடுப்பதற்கு தான் உச்சநீதிமன்றம் செயல்பட்டு கொண்டிருக்கிறதா? இல்லை மத்திய அரசுக்கே தடை போட்டு தாங்கள் அவர்களை விட உயர்ந்தவர்கள் என்பதை வெளிப்படுத்த திட்டமிடுகிறீர்களா? இப்படி நீங்கள் எல்லை மீறுவதால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் தடம் மாறி போய்விடும். நீதித்துறை என்பது தேவையில்லாமல் அரசியலமைப்பு சட்டத்துக்குள் வந்து சிக்கலை உருவாக்கக்கூடாது.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் நீதித்துறைக்கு எவ்வளவு அளவுகோல் கொடுத்திருக்கிறதோ அது வரைக்கும் தான் நீங்கள் வர வேண்டும். அதை மீறி வரும்போது பிரதமர் ஜனாதிபதியின் அதிகாரங்கள் பறிக்கப்படுகிறது. அது மட்டுமின்றி இப்போது இப்படி செயல்படும் நீங்கள் நாளை ஒரு மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்று அந்த ஆட்சியை ஜனாதிபதி கலைத்தால் சம்பந்தப்பட்ட மாநிலத்தின் முதலமைச்சர் உங்களிடத்தில் வந்து அதற்கு எதிராக வழக்கு தொடர்ந்தால் நீங்கள் அந்த ஆட்சியை இடைக்கால தடை போடுவீர்களா? உங்கள் செயல்பாடுகள் அப்படித்தான் உள்ளது. இன்றைக்கு ஆளுநர் அனுமதி கொடுக்கக்கூடிய மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்கும் நீங்கள் ஒரு மாநில அரசை மத்திய அரசு கலைத்துவிட்டு ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வரும்போது அதற்கு நீங்கள் தடை போட மாட்டீர்கள் என்பதற்கு என்ன உத்தரவாதம் உள்ளது? மத்திய அரசு மாநில அரசுகளை கண்டித்தாலோ அல்லது அவர்களின் தவறுகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தாலோ நீங்கள் அவர்கள் பக்கம் நின்று கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக உத்தரவு போடுவீர்கள் என்பது போலவே உங்களின் செயல்பாடுகள் உள்ளது. இதை வைத்து பார்க்கும்போது இந்தியாவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமரின் ஆட்சி நடக்கவில்லை, நீதித்துறை தேர்ந்தெடுத்த நீதிபதிகள் ஆட்சி நடக்கிறது என்கிற நிலையை ஏற்படுத்த திட்டமிடுவதாகவே தெரிகிறது. உங்களது செயல்பாட்டில் எனக்கு பெருத்த சந்தேகம் ஏற்பட்டுள்ளது என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாயை பார்த்து ஆவேசமாக பேசினார் மத்திய அரசின் வழக்கறிஞர் துஷார் மேத்தா. அதையடுத்து தலைமை நீதிபதி பதிலளிக்கையில், அப்படியென்றால் மத்திய அரசு மாநில அரசுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அது குறித்த வழக்கை நாங்கள் விசாரணை நடத்தக்கூடாதா என்ற கேள்வி எழுப்பினார். அதற்கு துஷார் மேத்தா கூறுகையில், மத்திய அரசு சட்டவிரோதமாக செயல்பட்டால் மட்டுமே அவர்களுக்கு நீதிமன்றத்திற்கு வர முடியும். அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை சரியாக பயன்படுத்தும் போது எப்படி நீதிமன்றத்திற்கு வர முடியும்? அப்படி வந்தாலும் அதை எப்படி நீதிமன்றம் ஏற்க முடியும்? குறிப்பாக ஜனாதிபதி ஆளுநர்கள் மீது எந்த மாநில அரசுகளும் வழக்கு தொடர முடியாது. பிரிவு முப்பத்தி இரண்டின் கீழ் அவர்கள் மீது வழக்கு தொடர்வதற்கு சட்டத்தில் இடமே இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு ஆளுநருக்கு எதிராக மாநில அரசு கொடுத்த வழக்கை நீங்கள் எப்படி விசாரிக்கலாம்? முதலில் ஒரு வழக்கின் பின்னணி என்ன, அது விசாரணைக்கு உகந்ததா என்பதை நீதிமன்றம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். யார் எந்த மனு தாக்கல் செய்தாலும் உடனே வரிந்து கட்டிக்கொண்டு இறங்கிவிடக்கூடாது. இப்படி நீங்கள் இறங்கியதால் தான் நீதிமன்றத்துக்கே நாங்கள் சட்டத்தை போதிக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. நீங்கள் சட்டப்படி சரியாக செயல்பட்டால் இந்த விவாதத்திற்கு வாய்ப்பே இல்லை. அதனால் மத்திய அரசின் அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் கையில் எடுப்பதை விட்டுவிடுங்கள். உங்களது இந்த அத்துமீறல் இன்னும் நீடித்தால் மத்திய அரசுக்கும் உச்சநீதிமன்றத்திற்கும் இடையே கடுமையான மோதல் வெடிக்கும். அப்படி ஒரு அபாயம் ஏற்பட நீங்கள் காரணமாகி விடாதீர்கள். அதனால் தமிழக ஆளுநருக்கு எதிராக நீங்கள் அளித்த தீர்ப்பை முதலில் ரத்து செய்யுங்கள் என்று தலைமை நீதிபதியை பார்த்து காரசாரமாக வாதாடினார் மத்திய அரசின் வழக்கறிஞர் துஷார் மேத்தா. இதையடுத்து இந்த வழக்கு விசாரணை மறு தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, பத்தாயிரம் கோடி ஊழல், annamalaiயின் குற்றச்சாட்டுக்கு பதில் கொடுக்காமல் ஓடிய t.r.balu. தமிழக பாஜகவில் முன்னாள் தலைவர் annamalai தான் மாநில தலைவராக இருந்தபோது திமுக புள்ளிகளின் ஊழல்களின் திமுக ஃபைல்ஸ் என்கிற பெயரில் வெளியிட்டிருந்தார். அப்போது திமுகவின் t.r.balu பத்தாயிரம் கோடிக்கு மேல சொத்து சேர்த்திருப்பதாக சொன்ன annamalai அவர் பினாமிகள் மூலம் பெயரில் செயல்படுத்தி வரும் பல நிறுவனங்கள் குறித்த ஆதாரத்தையும் வெளியிட்டிருந்தார். இந்த செய்தி டி ஆர் பாலுவுக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்தது. தன்னை பற்றிய ரகசியங்களை அவர் வெளியிட்டு விட்டதால் இதற்கு மேலும் annamalaiயை தனக்கு எதிராக பேசவிடக் கூடாது என்பதற்காக நூறு கோடி நஷ்ட ஈடு கேட்டு annamalaiக்கு எதிராக chennai சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார் t.r.balu. இந்த வழக்கு விசாரணைக்கு இரண்டு முறை நடைபெற்ற போது ஆஜரானார் annamalai. அப்போது t.r.balu ஆஜராகவில்லை. இந்த நிலையில் இன்று நடைபெற்ற வழக்கு விசாரணையில் அவர் ஆஜரானார். அப்போது அவரிடத்தில் மீடியாக்கள் கடந்த ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் ஊழல் செய்ததினால்தான் அதை அடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் காங்கிரஸ் ஆட்சியில் உங்களுக்கு மந்திரி பதவி தரவில்லை என்று கூறியுள்ள annamalai, அப்போதே அவருக்கு போகாத மானம் இப்போது நான் வெளியிட்ட திமுகவின் ஃபைல்ஸ் மூலம் போய்விட்டதா என்று கேள்வி எழுப்பியுள்ளாரே என்று மீடியாக்கள் கேள்வி கேட்டபோது அவர் உங்களிடத்தில் இது போன்று என்னிடம் கேட்க சொன்னாரா என்று எதிர்கேள்வி கேட்டார். அதற்கு நிருபர்கள் அவர் பேட்டியே கொடுத்துள்ளார் என்று கூறினார்கள். அதற்கு நான் நேரம் வரும்போது பதில் சொல்கிறேன், இப்படி நீங்களாக என்னிடத்தில் கேட்கவில்லை அல்லவா என்று கேட்ட t.r.balu அது குறித்து annamalai என்னிடத்தில் சொல்லும் போது அதற்கு நான் பதில் கொடுப்பேன் என்று கூறினார். அப்போது இன்னொரு நிருபர், நீங்கள் பத்தாயிரம் கோடி அளவுக்கு சொத்து சேர்த்திருப்பதாக annamalai கூறியுள்ளாரே என்று கேட்டதற்கு அதற்கு பதில் சொல்ல முடியாது போயா என்று கூறிவிட்டு கோபமாக அங்கிருந்து புறப்பட்டு சென்று விட்டார்.
விஜய்க்கு எதிராக திமுக சதித்திட்டம் தீட்டுகிறது, தவெகவினர் குற்றச்சாட்டு. மதுரையில் நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டில் நடிகர் விஜய் ரேம்ப் வாக் சென்றபோது சில ரசிகர்கள் மேலே ஏறி அவர் மீது பாய்ந்தார்கள். அப்போது விஜயை சுற்றி நின்ற பவுன்சர்கள் அந்த ரசிகர்களை தடுத்ததோடு சிலரை கீழேயும் தள்ளிவிட்டார்கள். இந்த நிலையில் சரத்குமார் என்ற ஒரு இருபத்தி நான்கு வயது இளைஞர் தன்னை கீழே தள்ளிவிட்டு விஜயின் பவுன்சர்கள் காயப்படுத்தி விட்டதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். ஆனால் அந்த ரசிகர் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவரே அல்ல, திமுகவை சேர்ந்தவர். திட்டமிட்டே விஜய் மீது காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வேண்டும் என்பதற்காக அவரை மேடையேற வைத்திருக்கிறார்கள். இப்படி தங்கள் கட்சியை சார்ந்த நபர்களை வைத்து விஜய்க்கு எதிராக திமுக சதித்திட்டம் தீட்டி வருகிறது. அவர்களால் அனுப்பப்பட்டவர்தான் இந்த சரத்குமார் என்று விஜயின் தமிழக வெற்றி கழகத்தினர் கூறி வருகிறார்கள்.